நான் பெண்கள் மன்னா.
வாழ்கம்மா வாழ்க. யார் என்ன சேரும்? உன்னோட பெயர் என்ன?
இதே மணிபுரி நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடியில் பிறந்தவள். என் பெயர் குணவதி மன்னா.
உன்ன சொல்றதில்ல அப்பட எப்படியாம்மா?
நான் சொல்வது அனைத்தும் உண்மை.
எங்களா தளபதி என்ன இது? உன்னை அளவில் நடத்தி கொண்டது. ஆனால் இப்படி செயலை செய்வது எதிர்பார்க்கவில்லை. அந்த பெண்ணை
அப்ஜெக்ஷன் ஓவர். கணம் கோட்டார் அவர்களே, ஐயா சீதபேதி அவர்களே, என் தளபதி கட்சிக்காரர், இந்நாட்டு தளபதி ஒரு நல்லவர், ஒரு வல்லவர், ஒரு நிரபராதி என்பதற்காக இந்த நீதிமன்றத்தில் அவருக்காக நான் வாதாட வந்திருக்கிறேன்.
ஏ கோர்ட்டார்களா நீதிபதி அவர்களே, சரி
அதற்காக நீங்கள் எனக்கு பர்மிஷன் கிரைண்டர் கொடுங்க.
போடாரியும் கட்டவனே.
என்ன
டேய், அதெல்லாம் கொடுத்தாச்சுடா, கொடுக்காத கேளு.
அப்ப மிக்சி கொடு.
வாங்க.
இவர் யார்?
யாரு?
வீட்டுக்கு ஒண்ணுன்னு கேக்குறான். கிரைண்டருக்கு கொடுத்துட்டு போலாம், மிக்சி அங்க போலாம்.
மூணு வீட்டு கேப்பானா?
உனக்காக தான் நான் வாதாட வந்திருக்கிறேன்.
மூணு கேப்பானா?
இவர் யார்?
யாரு?
இந்நாட்டின் தளபதி.
ஏமா?
பெண்களை பார்த்தால் தாயாகவும் தமக்கையாகவும் நினைக்கக்கூடியவர். பெண்கள் எதிரில் வந்தால் அவர் பெண்கள் முகத்தை பார்க்காம தலை குனிந்து நடக்கக்கூடியவர். அப்படி அப்படி என் கட்சிக்காரர் இந்த பெண்ணின் கற்பை கெடுத்து விடாத பொய் சாட்சி சொல்கிறார்கள். இவர்கள் யார்? ஏழ்மை குடியில் பிறந்தவர்கள், வாழ வழி தெரியாதவர்கள், சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவர்கள். இவர் மீது பழி போட்டு விட்டால் உல்லாசம் வாழ கட்டுக்கடை கட்டி விட்டார்கள். இவர் எங்கே சென்றார்? கோயிலுக்கு சென்றிருக்கிறார். கோயிலுக்கு சென்று வரும் நேரத்திலே யாரோ ஒருவனால் இவருடைய கற்பு கெடுக்கப்பட்டிருக்கிறது.
ஐயோ.
அழைப்பு கொடுத்து வரும் நேரத்திலே ஐயோ என் கற்பை பறிபாட்டது, என்னை காப்பாற்றுகிறது என்று கூச்சலிட்டு இருக்கிறார். தளபதியார் இளைய மனசு, யாரோ ஒரு பெண்ணுக்கு கற்பு பறிபோய்விட்டது, அவரை காப்பாற்றலாம் என்று ஓடி வந்து அந்த கல்வனை அடித்து துரத்தி விட்டிருக்கிறார். அவன் ஓடிவிட்டிருக்கிறான். ஐயோ வாழ வழி தெரியவில்லை, என்ன செய்வது தெரியாமல் இந்த பெண் இவர் மீது பழி போட்டு விட்டால் இந்நாட்டில் உல்லாசமாக வாழலாம் என்று கட்டுக்கதை கட்டி விட்டார்கள். ஆகவே என் கட்சிக்காரர் நிர்வாகி என்பதற்காக இவருக்கு தக்க தண்டனை வழங்குமாறு எனக்கு கோட்டாளர்.
ஏய் கோட்டார்களா பாவி.
போல
No no
டேய், நீ ஒரு மனைவி கட்டிதான் நீதியை நேர்மையை பத்தி பேசுற பாவி. மூணு போதா இன்னும் நாலாவதா எதனா வெயிட் பண்ணிக்கிற.
டேய் நான் 40 காட்டுடா.
டேய், நீ நீதியை பத்தியா?
டேய் உக்கால எனக்கு கொடுத்துக்கிறேன்.
டேய் டேய் டேய், நீ வாதாடு, நீ வாதாடு.
No objection your honour.
ஆமா.
No objection your honour.
டேய் டேய் நீ என்ன வைக்கல?
ஓ, நான் பொண்ணு வைக்கல.
வெத்தில வந்து போடுறா
டேய், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக நான் வாதாட வந்துக்கிறேன்.
நீ.
ஆமா.
சரி உண்டா எந்த பாத்துறடா பாடுறா.
ஆ, பாதிக்கப்பட்ட பெண் யாருமா?
நான் தான் ஐயா.
முன்னோமா வா, நீ எந்த நாடு, உன்னுடைய பெயர் என்ன?
ஐயோ கஷ்டப்பட்டு வாதாடணும்.
இதே மணிபுரி நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடியில் பிறந்தது. என் பெயர் குணவதி ஐயா.
தளபதியார் உன்னை எங்க சந்தித்தார்?
அம்மன் ஆலயம் அருகாமையிலே
ஏட்டில் எழுதிக் கொள்ளுங்கள், தூங்கி விடாதீர்கள்.
ஆகட்டும் ஆகட்டும். இல்ல இல்ல
நீங்க தூக்கம் வராது, ஏன்னா வேலையில் தூங்கி விட்டார்.
பிறகு என்ன செய்தார்?
என்னை அடைய வேண்டும் என்று உரைத்தார்.
கூப்பிட்டாரா? இதை எழுதிக் கொள்ளுங்கள்.
ஆமா,
ஆகட்டும், குறித்து
ஏற்றில் குறித்துக் கொள்ளுங்கள்.
பிறகு என்ன செய்தார்?
கொள்கிறேன்.
நான் மறுத்து விட்டேன்.
மறுத்து விட்டாய்.
அவருடைய கரத்தால் இருக்கும் சாட்டை எடுத்து என்னை வேட்டையாடி விட்டார்.
அடித்தாரா? அடித்தாரா?
அடிச்சாரே.
தூங்காதீர்கள்.
எங்கடா தூங்குறேன் நானு?
உயிர் எடுக்கிற
நீதிமன்றம் அது.
பிறகு என்ன செய்தார்?
அதன் பிறகு என் கரத்தை பிடித்து, ஆமா, என்னை கட்டி அணைத்து
கையை பிடிச்சாரா? எப்படி கட்டி பிடிச்சாரா?
ஐயோ
முத்தம் கொடுத்து என்னுடைய கற்பையே கெடுத்து விட்டாரு.
மூத்து அதான் எப்படி கெடுத்தார்?
டேய் அடா பாவி, உனக்கு இரக்கம் என்பதே கிடையாதா? ஏண்டா உன்னுடைய அக்கா தங்கை இருந்தா எப்படிப்பட்ட வார்த்தை கேட்பீங்களா பாவிங்களா? உங்களை மாதிரி ரெண்டு வக்கீல் இல்ல, 4 பேர்.
முதல்ல
டேய் டேய்
முதல்ல நீ யாரு?
டேய் அவளுடைய அண்ணன்.
டேய் நேரம் போடா போடா
அண்ணன் இந்த சாட்சி செல்லாது போ.
பாவிங்களா?
தளபதி ஏமா இன்னும் முடியலவா?
செல்லாது போடா செல்லாது போடா உன் சாட்சி நிறுறா.
ஆமா, எத்தனை வாட்டி கெடுத்தார் உன்னை? ஒரே முறையா கெடுத்தார். அதை எப்படி கெடுத்தார்?
டேய் நான் இரு இரு இரு.
சரி, முதல்ல ஜாக்கெட் பிடிச்சாரா புடவை பிடிச்சாரா சொல்றதில்ல.
டேய் டேய் மச்சான், நான் என்ன நினைக்கிறேன்னா உங்க அக்கா என்ன இட்டா அந்த விடு, எப்படி கெட்டார் நான் கெட்டு காட்டுறேன்.
யா டேய், எதிர்கட்சி நீ பேசக்கூடாது, நீ பேசக்கூடாதா?
நான் பேசுவேன்டா, அவன் நிரபராதி.
டேய், 3 பொண்டாட்டி வச்சு உனக்கு அவ்வளவு கோவம் வருதுன்னா ஒரு பொண்டாட்டி இருக்கிற பொண்ணு கோட்டை அவட சுத்திங்க எனக்கு எவ்வளவு வரான்?
அதெல்லாம் லட்டு பாட்டு கிடக்குற.
நானும் ஒரு ஆளுக்கு ஆளுக்கு பேசிக்கிறீங்க. இது நீதிமன்றமா இல்ல உங்க
கம்மியாச்சு.
தளபதியாரே, அந்த பேரு சொல்ற நீ தான் கெடுத்து நீ இது என்ன சொல்ற நீ?
இதுக்கு சாட்சி,
சாட்சி
இதற்கு சாட்சி யார் இருக்கின்றேன்?
என்ன நீயா? என்ன நடந்தது?
ஆமாப்பா, இந்த ஏழை பெண்ணை கெடுத்தது நம்முடைய நாட்டு தளபதி ரத்த கிடந்த பயிர்க்கின்றார் சாட்சி.
ஆடாப்பா வாழாத வேஸ்டா போச்சாப்பா.
தளபதியாரே பாத்துக்கடா, நீ தான் கெடுத்து நீ என்னுடைய மகளே சாட்சி சொல்ல வந்திருக்கா. இதுக்கு நான் சொல்றேன் நம்பிதான் ஆகணும்.
இது நம்புறீங்களா நீங்க? சரி விடு மண்ணா, நான் யாரு ஏழப்பட்ட பொண்ணு, நான் யாரு நாட்டு தளபதி, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தொட்டுட்டேன் கெட்டுட்டேன். அதுக்காக ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் கொடுத்தா ஏன்னா போட்டி கடை வச்சு போச்சு போலாம். இது ஒரு பேசின்னு பேசிக்கிறீங்க.
சொன்னாலும் சொல்லுங்க, நெத்தி அடியுது.
மூணே உனக்கு இல்ல.
ஆமா, என்ன சொன்னீங்க?
இன்னும் ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய்.
அந்த பொண்ணு கற்பை கெடுத்தனால 5000 ரூபாய் 10,000 கொடுத்தா பெட்டி கடை வச்சு போச்சுன்னா நீங்க சொல்றீங்க.
ம் ஆ ஆ
நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரு 50,000 உங்ககிட்ட கொடுத்துட்டு உங்க அக்கால நான் கெட்டுறேன்.
ஆ
புத்திக்கிறா உனக்கு?
ஒண்ணுமாடா பத்தல, 3 இல்லாத ஒண்ணுமா பத்தல.
ஏய் உக்காடா பின்ன 5000 10,000 50,000 நான் உக்கா கட்டுறேன்.
ஏய்
இவங்க அக்காவுக்கு 50,000 பத்தாது. டேய், 1 லட்சம் ரூபாய் தரணும்.
எவ்வளோ?
இவங்க அக்கா நடந்தா நடை அழகும், அது இடை அழகும்.
ஐயோ ஐயோ
நீ பாக்குற 3 பொண்டாட்டி எதுவுமே அந்த மாதிரி நடந்திருக்காது.
பாயிட்டு அப்படிதான் நிறைய காட்டுறா.
பாக்குறியா? கையில ஏ உண்டி கூட கடிக்காது.
ஏய் அங்கதான் வைக்குதா?
ஏதா நீ உப்பு பார்த்தல அது மாதிரி.
தளபதி பாத்துக்கடா, காவலாளி கேட்கிறான் 50,000 வாக்காள அனுப்புன்னு தேவை உங்களுக்கு?
ஆ அம்மா 1000 தரேன்.
50,000 உக்கால அனுப்பு,
50,000.
எங்க அக்காவுக்கு 50,000?
நாளைக்கு வண்டி கிட்டு போறேன்.
சரி தாத்தா.
தளபதி, இந்த பெண்ணை நீங்க கெடுத்தீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏழை உள்ள பெண்ணை 10,000 5,000 கொடுத்தா பெட்டி கடை வச்சு படிச்சிருந்தேன். செய்யலாம் அந்த வேலையை. ஆகையால் உங்களுக்கு கூடிய என்ன தெரியுமா தண்டனை?
ஆ
7 வருஷம் கடுகால தண்டனை உங்களுக்கு.
மண்ணா
பாப்பீங்கள் மன்னா.
என்ன?
என்ன, என் தங்கையின் கற்பை கெடுத்தவனுக்கு 7 ஆண்டு காலம் சிறை
7 வருஷம் நான் எப்படி உள்ள இருக்கா?
ஆமா,
தண்டனையா? மன்னா, 7 ஆண்டு காலம் சிறை தண்டனை கொடுப்பீர்கள். சிறை தண்டனை முடிந்தவுடன் அடுத்த நாட்டுக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்ய மாட்டேன் என்பதற்கு என்ன நிச்சயம்? மன்னா, நீங்கள் வழங்கும் நீதி தளபதிக்கு தண்டனையாக இருக்க வேண்டும். என் தங்கைக்கு வாழ்வு கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட நீதியாக இருக்க வேண்டும் நீங்கள் வழங்கும் நீதி மன்னா.
என்ன இது குழப்பமாக இருக்கிறது. சரி, தீர்ப்பை மாத்திய அமைக்கிறேன்,
சரி, தள்ளு தள்ளி போடு.
எப்படி நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லுங்க எப்படி?
பயப்படாதீங்க. இருவருக்கும் இப்பொழுது திருமணம்.
ஏய், என்ன பண்ணிக்கிறீங்க?
ஒரு குஞ்சு குசமா ஆபல்ல
டேய் டேய், உன் மீன் பிடிக்கிற பத்தி உங்களை விட்டு போத பத்தியா?
ஒரு பலப்பாற்ற ஆப்பு இல்ல. ஏன் என்ன மீன் கூட நல்ல வேலை ஒத்து உலா கூட வர்றது கூட இதா பிடிக்கிறான்.
ஏய், மனமேட போடுற.
கொலை செய்யற. டேய் டேய், ஏந்திரா, ஏந்திரா.
ஏய்,
என்ன நானே மந்திரிக்கிற மனமேடா மணமக்கள்
என்னது? யார் உக்காந்தாங்க? அவங்க தானே உட்காரலாம், நீ உட்காரலாமா?
அதுமா இடம் காலி அஞ்சு உக்காந்தா
அடா போடா, எனக்கான எந்த உட்காந்துட்டா?
தப்பா நினைக்காத. ஒரு பொறுப்பாக நடங்குது 10 வருஷமா ஓரி பயிர் வச்சுக்கிறோம். அது நம்மளால பட்டா பண்ணிக்கல.
அப்ப யாரு போற போது?
ஏ அப்ப ஐயா
நான் ஒண்ணு போய் சொல்லுவேன்.
டேய்
பொறமோக்கன்றியா?
ஏய் ஏய், யார பார்த்து
பொறமோக்கிற நிலம் வச்சிருந்தா பொறமோக்கா?
அடா பாருங்க.
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வச்சு வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா, உன் போன காலை எடுத்து வச்சு வா.
சூப்பரா இருக்கிறானே, நல்லா இருக்குதா?
மாப்பிள்ளை ஏ மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை மாப்பிள்ளை பார்த்தா
மாப்பிள்ளை அனுப்பு.
என்ன பண்ற?
மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை வர்றார்,
என்னடா வரலையா பொலேட்டு?
மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை வர்றார்.
ஏ கம்மியாட்டி இதான் ஒத்துரா கூட சுத்துறது பாத்தியா? வலுவுக்குதா பாத்தியா? அவர் ரிஸ்க முடியல உன்னால.
என்னதுக்கு செப்போலியா நின்னுங்கிறா?
ஏய்
இந்த கல்யாணம் எனக்கு புரியல.
பிடிக்காது. அப்ப புடிச்சிச்சா? குடிக்கிறியா கல்யாணம்?
மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை வர்றார். எங்க பஸ் எனக்கு போயிட்டு அம்மா விறுவிறுன்னு வரா. பொறுமையா வரது இல்லையா?
என்ன வந்தாலும் வரலன்றான், வரலன்றான், வேகமா என்ன ஏண்டா என்னடா சமாச்சாரம்?
எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்னடா பண்ணா யாராவது நின்றுதாலும் என்ன நின்று கிடக்கான்றான்.
பொறுமையா வரணுமா?
அப்படியா?
எனக்கு மாப்பிள்ளை இல்ல,
என்ன முன்ன பின்ன மாப்பிள்ளைய போயிருக்கு என்னண்ணா?
வெக்கப்பட்டு வரணும். மாப்பிள்ளை
நீங்களும் அனுபவிங்க சொல்றீங்க.
ஒன்னும் தெரியாது குழந்தை. வாயில பாட்டில் சப்பு தெரியாது.
மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை.
ஒன்னும் மொல்லடா, ஒன்னும் மொல்ல. என்னடா சீ ரொம்ப மோசம்.
என்ன பண்றா?
தேவா சீ ரொம்ப மோசம்.
என்ன பண்றா?
வேற
சீ ரொம்ப மோசம்.
வேற என்ன அடி பிரதேசமா போட்டுக்கிற போறீங்க?
டேய் அட பாய்ங்க, இந்த
ஐயோ ஐயோ உனக்கா?
ஓகே, உட்கார உட்கார
உனக்கு வெக்கம் வெக்கத்தை தாக்கத்துல வச்சுக்கோ.
வேகமா வேணாம், பொறுமையா வேணாம், கொஞ்சம் மீடியமா வேணாம், திட்டமா
திட்டமா.
மீடியமா. சரி.
மாப்பிள்ள வர்றார் மாப்பிள்ள.
ஓ தலையெழுத்தா பண்ண பாவமா.
டேய், நீயாவது போடா.
நீயாவது போ,
நம்ம கூப்பிட்டா நான் சரி போட்டு வர மாட்டேன்.
கூட்டம் போ.
அதுக்கெல்லாம் அவர் தான் லாய்க்கு.
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான்?
அவர் இட்டுன்னு வரத்துக்கு
சரிம்மா, அந்த ஆள் இறக்காத. மாப்பிள்ள வர்றார் மாப்பிள்ள வர்றார் மாட்டு வண்டியில, மாப்பிள்ள பார்த்தா அப்பா வர்றார் சாராய வண்டியில. ஏன் இந்த பக்கம் திரும்பிங்கண்ணா?
என்ன எப்படி உட்காருனா?
இந்த பக்கம் காட்டியா?
ஆடா விசிறி போடுறான்.
ஏன் என்ன இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப என்ன அது பிடிக்கலா?
துடிக்கலடா.
அது பிடிக்கலையா? அன்னைக்கா அப்பா இப்பா
அப்ப சுடுது. டேஸ்ட் பழுது வேஸ்ட்.
ஆ திரும்ப மாட்டா.
நல்ல தத்துவம்டா.
எல்லாம் நீ சொல்லி கொடுத்துட்டாப்பா.
இப்ப திரும்ப மாட்டா.
ஆஹா.
ஐயோ அல்லி மேலே
அப்படி போட்டு
டேய் உக்காண்டடா மாந்தருக்க. டேய் உக்காண்டடா மாந்தருக்க.
டேய்
சொல்ல போற பாட்டு தான் கேளு.
டேய்
மனை மேல அமர்ந்துட்டாங்க, போய் மாலை கொண்டு வா.
மாலை தானே.
சீக்கிரம் எடுத்து வாடா.
ஒரே ஒரே வேலை
எப்போ எப்போ என்னடா
பாருடா, வேலை பாருடா. உற்சாகம் கொடுத்து பேசுங்க.
கீழே பாக்குறியா?
என்னடா?
என்னாச்சு அவளுக்கு?
வாரிசு வேலை பாடுறா, வாரிசு. யார்கிட்ட
ஐயோ இது.
பெரிய நோய் என்னடா நினைச்சுக்கிறீங்க?
டேய்
ஏய் வாய முடுறா செவிலியா பையன்.
நேரமா
தூத்து முடுறா.
டேய்
என்னடா அவன் ஜாபத்துக்கு பேசுறான் உள்ள.
என்னடா இது?
நம்மள உட்காந்துடா. என்ன என் வயிற்று ரெண்டு தான் தெரியும்.
உனதான் தெரியும் நீங்க.
யார சூத்த முழு உட்கார்றான்?
என்ன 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 பண்ண?
டேய்
உன் ஜாபத்தை கல்யாணத்தை வச்சுட்டீங்க, உள்ள போய் பாரு.
என்ன டேய்
மொத்த பேர் இருளக்காய் கேட்கறான் என்ன.
டேய் உருளைக்கிழங்குடா.
உருளைக்கிழங்குடா.
டேய் உருளைக்கிழங்கா? டேய் தளபதி இருக்காங்கன்னா உருளை
அவன் டம்ளர் எடுத்து வந்து போட்டு போனான். கேட்டா அடிக்கிட்டு வரான். ஒருத்த வெங்காயத்துல தோசை கேட்கறான்.
டேய் வெங்காய தோசை அது.
வெங்காய தோசை தளபதியார் கல்யாணம்டா, அப்படின்னா வித விதமா தான் உணவு இருக்கணும்.
அதனால தான் நான் பொறுமையா வரேன்.
சரி எங்க மாமன் எப்படி
இல்ல ஒருத்த செனாரி போட்டு பண்ணாராங்க.
யாரு ஓத்தவங்கம்மான்னு கேட்டுங்கிறா?
அந்த நாய்க்கு பையன்பா என்ன கோட்டை வாங்கன்னு கேட்கறான். அவன் 150 ரூபாய் மொழி, 150 ரூபாய் மொழி எப்படி இருக்கு?
பா தளபதி 10 லட்சம் 20 லட்சம் கூட செலவாடு தப்பு கிடையாது. நீ வச்சு
யார் அம்மா?
யாரு அம்மா விட்டா?
அம்மா விட்டு துட்டு.
யாரு யாரு அம்மா ஊத்துனா கேட்டா? இல்ல பொண்டாட்டி. ஓ
டேய்
டேய்
கேட்கறான்.
எடுத்து வந்து கொடுப்பேன்.
ஏய்
தளபதியார் கல்யாணம் மன்னன் கொடுத்துட்டு பாப்பாரு. இவனுக்கு என்ன வந்துச்சு?
நான் என்ன சொல்றேன்னா மூச்சு முச்சா பேசுவோம்.
ஏன் அந்த மாலை ஏன் அந்த
பெரிய ரோதனை இருக்குது. இந்த மாளிகை பட்ட பாடு எனக்கு தானே தெரியும்.
ஏன் என்ன இப்ப இந்த மாலை எப்படி கட்டிச்சியா?
இந்த மாலையா கிடைக்கல. திருவிழா டைம்ல எங்கெங்கயோ மாலைக்கு சுத்தினேன், மாலை கிடையாது.
ஆ ஆ சரி சரி.
ஆற்காடு வந்தோமா மாலைக்கு, ஆனந்தங்கிட்ட வந்தா மாலை கம்மியாட்டு போறான்ட்டான். ஆற்காடு ஆனந்தங்கிட்ட வந்தேன், மாலை இல்லைன்ட்டான்.
ஆ இல்லை.
அப்படியே வாழாஜாங்க
ஆ
வேலாயுங்கிட்ட வந்தேன், அவங்ககிட்டயும் மாலை இல்லைன்ட்டான்.
ஆ இல்லை.
காவாரி பார்க்க வந்தேன், அங்கேயும் மாலை இல்லை.
ஆ இல்லை.
ஓச்சேரி வந்தேன், அங்க மாலை பார்த்தேன், நல்லா இல்லை.
ஆ ஆ நல்லா இல்லை.
சரி அப்படியே திருகிருமூர் வரலாம் நான் வந்தேன்டா.
ஆ
அந்த ரோட்டு ஓரம் ஒரு பெஞ்சு போட்டு மேல ஒருத்தர் கட்டிட்டு வெள்ளை வேஷ்டி போட்டு மலை போல மாலை இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
ரெண்டு எட்டாண்ட சீக்கிரம் கல்யாணத்துக்கு கூட ஏன் நாள் ஏறி கேட்டாலும் கேட்போம்.
டேய், போனது மேலே இருக்கிற மாலை வந்து எடுத்துட்டு வந்து போடுவாங்க.
சரி வாப்பா, உன் பேச்சு பிரகாரம் வரேன்.
என்ன என்ன?
ஒரு பஜாருக்கு போறோம், லைனா கட்டி தொங்க வச்சுக்குது.
ஆமா. ஆ
இது சாவுக்கு போறது, இது கல்யாணத்து மாலை எழுதி ஒட்டியா வச்சுக்கலாம். நம்ம தானே வாங்கி லூசு பண்ணிக்கணும்.
ஏய் யூஸ் பண்ணிக்கிட்டா.
என்ன பண்ண
ஏய் டேய் மாலை வந்து சரியாடா. டேய் பயிர் குட்டடா போடா.
போடா, ஓடுற ஓடுற.
ஓடு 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 சீக்கிரம் ஓடு. டேய் டேய் ஐயரா.
ஏய் ஐயரா, ஓ
டேய் ஐயர் செத்து போட்டான்டா.
ஐயர் இல்லையா?
ஐயர் இல்லையா?
ஆ எப்படியா?
நாங்க ஐயர் மாதிரி எனக்கு தெரியும்.
நீ சொல்லு.
நான் சொல்லிட்டா எங்க அம்மா ஐயர் வேலை சேர்ந்தாங்க எனக்கு தெரியும்.
ஆ சொல்லு. ஆ ஏய்
டேய் உங்க அம்மா ஐயர் வேலை செஞ்சாரா?
இல்ல ஐயர் எங்க அம்மா வேலை சேர்ந்தாங்க. ஏம்பா அப்ப உத்தரவு வாங்கிக்கிட்டாப்பா?
ஏய்
என்னடா
உத்தரவு உத்தரவு
மந்திரம் சொல்றது உத்தரவு.
டேய்
ஆ நட்டு நட்டு.
மந்திரம் மந்திரம் சொல்ல போனேன்.
ஆ
ஓம் தவம் தானியம் மகம் மான்யம்.
ம்
ஏம்பா பங்காளிகளா வந்துட்டாங்களாப்பா?
எதுக்குடா டேய் எங்க கேட்க வேண்டிய வார்த்தை இதெல்லாம்?
கல்யாணத்துக்கு எல்லாம் பங்காளி வந்தாங்க.
எல்லாம் பங்காளிகள்லாம் வந்துட்டாங்களா?
ஆ சொல்லு.
இல்ல முதல் துண்டு போட்டுக்கிறேன்.
ஏய் அப்படி விளக்கமா
துண்டு ஏது ஆச்சாரு
ஆமா துட்டு போறேன். 1 2 10 ரூபா போடுங்கப்பா.
மொய் மொய்
மொய் மொய்.
ஆ ஆ சொல்லு.
மொய் விடுறவங்களா?
ஆ
ஓம் தவம் தானியம் மகம் மான்யம் மோசம் சுந்தரம். மீசை எடுக்கலாம், மீசை எடுத்துக்கலாம்பா.
டேய் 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 பாவியா, எங்க கேட்க வேண்டிய வார்த்தை இதெல்லாம்?
இது ராஜா வீட்டு கல்யாணம்.
ஆமா.
இந்த கல்யாணத்துல வீடியோ எடுப்பாங்க, தாடி மீசை அசிங்கமா இருக்காது, அதனால எடுத்துக்க சொல்றாங்க.
ஓ விளக்கமா சொல்றேன்.
ஐயா அதை எதுக்கு சூத்து பிடிக்கிறீங்க?
எச்சை தூக்கி முடியும் சொல்லு.
ஓம் தவம் தானியம் மகம் மான்யம் மோசம் சுந்தரம். ஏம்பா சம்தம் காட்டிக்கலாம், சம்தம் காட்டிக்கலாம்பா.
டேய் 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 பாவி.
காரியமா நடக்குதுங்களா? டேய் காரியமா நடக்குதா?
ஓ நான் காரியம் சொன்னா யாரா உங்க அம்மா தாலி அறுக்குறாங்க.
ஆடா பாவி.
ஏய் ராஜா வீட்டு கல்யாணம் வேஸ்ட் கொடுக்குறாங்க, துணி கொடுக்குறாங்க, சுபகாரியம்.
ஏய் சுபகாரியம் அப்படி சொல்லு.
ஏன் எதில் விட்டுன்னு தெரியல.
ஆ விட்டு விட்டு சொல்லு.
ஆ சரி. ஓம் தவம் தானியம் மகம் மான்யம் மோசம் சுந்தரம் சூடாமணி மேல் நகர்மணி.
அவெல்லாம் செத்து ரொம்ப நாள் ஆச்சு போடுறா.
ஆஹா ஓஹோ ஔ.
அவ அக்கா
குருவே குருவே, அடியார் ஒரு விண்ணப்பம் சொல்றேன் கேளும் குருவே. ஆட்டு போட்டவனும் பான்பராக்கு போட்டவனும் சாராயம் குடிச்சவனும் சைட் அடிச்சவனும் இவருக்கெல்லாம் என்ன கட்டணம்னு கேட்டான். அதே ஜாம்புவா 1ஆம் பதி, 2ஆம் பதி, 3ஆம் பதி, 4ஆம் பதி, 5ஆம் பதி, 6ஆம் பதி, 7ஆம் பதி சொல்லப்படுகின்ற சொர்க்கத்துக்கு அனுப்ப சொன்னார். ஆண்டு போடாதவனும் பான்பராக்கு போடாதவனும் சாராயம் குடிக்காதவனும் சைட்டு அடிக்காதவனும் இவருக்கெல்லாம் என்ன கட்டணம் கேட்டான். 4ஆம் பதி சொல்லப்பட நரகத்துக்கு அனுப்ப சொன்னார். காலி கழுத்தாரு அரிசந்திரன்.
என்னடா தடை பண்ணுகிறேன்? தளபதியாரே,
தூரங்க தூங்க.
தளபதியாரே, என்னுடைய மனைவி இருந்து நிறைவாளே உங்களுக்கு திருமணம் ஆச்சு.
கல்யாணம் முடிஞ்சு போச்சு. நடக்க வேண்டியது.
சந்தோஷம்.